பாகிஸ்தான் பல விஷயத்தில் பஞ்சத்தில் இருந்தாலும் ஒரு விஷயத்தில் india வை விட பணக்கார நாடு தான்.
எப்படி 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 எப்படி
லஞ்சை இங்கே சாப்பிட்டுட்டு லவ்வை பாகிஸ்தானில் காட்டுறவங்க இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தான் பிளஸ்டு கண்ட்ரி தான்.
அண்ணே உடனே தானே.
இந்த Pahalgam அட்டாக்கில் பாகிஸ்தானுக்கு எதிராக india எடுத்த நடவடிக்கையினால இங்கே ஒரு சிலருக்கு எரிச்சல் அதிகமாக இருக்குது. அந்த எரிச்சல் மேலே இன்னும் கொஞ்சம் மிளகாப்பொடியை தூளாமேன்னு pakisthan funny troll தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். sindhu நதியை நிறுத்த போகிறோன்னு சொன்னதுலேருந்து இங்கே ஒரு சிலர் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒருத்தர் போரிடும் பகைநாடாக இருப்பினும் நதிநீரை நிறுத்தினால் அந்நாட்டு மக்களை பட்டினியில் ஆழ்த்துமாமா. ஓ, அப்படின்னா நதிநீர் நிறுத்தினா பஞ்சம் வருமோ? பிளானே அதுதான், ஏதோ பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி.
போடா.
அதுவும் இண்டஸ் ரிவரை நிறுத்தக்கூடாதுன்னு இந்த கூ கூவுறாங்களே, இத்தனை நாளாக sindhu நதியை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணாங்கன்னு ஒரு ஷாக்கிங் ட்ரூத் ஒன்று சொல்லவா?
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
இத்தனை நாளாக என் மனசை போட்டு அழுத்திக்கிட்டு இருந்த அந்த உண்மையை உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த காஞ்சி போனவனுங்க இண்டஸ் ரிவரில் வர பிங்க் டால்பின்ஸை ரேப் பண்ணுறதை ட்ரெடிஷ்னலாக பண்ணிகிட்டு இருந்திருக்கானுங்க. அதுவும் அதுக்கு ஒரு கேவலமான ரீசன் வேறு சொல்கிறானுங்க. அந்த கருமத்தை எப்படி என் வாயில நான் சொல்லுவேன்? ஏங்க சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்கும், இருந்தாலும் கேட்டுக்கங்க. I am sorry. அதாவது அந்த டால்ஃபினோட, ஐயோ வரமாட்டேங்குதே வரமாட்டேங்குதே, இப்போ நான் எப்படி சொல்லுவேன்? அதாவது அந்த டால்ஃபினோட ஜெனிட்டல் பார்ட்டும் பெண்களோட ஜெனிட்டல் பார்ட்டும் ஒரே மாதிரி இருக்குன்னா அந்த கருமம் பிடிச்சவங்க அதையும் விட்டு வைக்கல. எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம், என்னடா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணப்பவே கத்தாதவனுங்க இப்போ என்னடானா இந்த கற்று கத்துறானுங்களேன்னு பார்த்தா அவனுங்க டெவலப்மெண்ட் போச்சேன்னு கத்தல, dolphin போச்சேன்னு கத்திருக்கானுங்க.
அம்மாடி,
sindhu நதியை நிறுத்திட்டா பாகிஸ்தான் மக்கள் கஷ்டப்படுவாங்க, பாகிஸ்தான் மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு இந்த கதறு கதறீங்களே, இப்போ மட்டும் என்ன பில்கேட்ஸ் கூட பிஸ்னஸ் டீலிங்காக பேசிகிட்டு இருக்காங்க?
பாரபட்சம் பார்க்காம திட்டுறான்.
போன மாதம் ஒரு கால் சென்டரில் ரைடு நடக்கும்போது உள்ளே பூந்து லேப்டாப்பு கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டாங்க.
तो दोस्तों एफ इलेवन के हालात हैं जी, ये जो चाइनीज कॉल सेंटर खुले थे, ये ये प्लाजा सफाया का।
அதில் ஒருத்தன் எதை தூக்குறதுனே தெரியாமல் நெக் பில்லோ ஜங்ஷன் பாக்ஸ் இதெல்லாம் தூக்கிட்டு ஓடுறான். டேய், அது வெறும் நூற்றம்பது ரூபா தான்டா, அதை கூட வாடா தூக்கிட்டு ஓடுவீங்க.
ஓடுற பஸ்ல இருந்து ஒரு ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன.
போன மாதம் கால் சென்டரில், அதுக்கு முந்தின மாதம் ஒரு மாலில்
A newly opened shopping mall in Karachi was looted bare in about thirty minutes.
இவனுங்களையும் மனுஷனா மதித்து ஒரு மாலை இனாகிரேட் பண்ணா, இனாகிரேஷன் பண்ணி முப்பதாவது நிமிஷத்தில் கடையவே காலி பண்ணிட்டாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
டேய், அடுக்கி வச்சதை அழகு பார்க்க ஒரு ஆஃப் டே கூட வாடா விட்டு வச்சிருக்க மாட்டேங்க, அதை அரை மணி நேரத்தில் முடிச்சு கட்டிட்டீங்களாடா.
நம்ம ஊர் நாய்களுக்குல இந்த இந்த மாதிரிலாம் பார்த்து பழக்கம் இல்லைல்ல.
என்னதான் ஆட்டையை போட்டு சாப்பிட்டாலும் அங்கேயும் உழைச்சி சாப்பிட்றவன் இருக்கத்தான் செய்கிறான்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
உழைச்சி தான் சாப்பிட்றான். என்ன உழைக்கிற விதம் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மெக்காவுக்கு புனித யாத்திரை போகிறேன்னு ஐம்பதாயிரம் பேர் பாகிஸ்தான்லேருந்து சவுதிக்கு போய் இப்போ அவன் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா?
யா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
பாகிஸ்தானும் சவுதியும் ஒரே ஆளுங்க. அவனே பாகிஸ்தானை பக்கத்தில் சேர்த்தாம அடிச்சு வரட்டிக்கிட்டு இருக்கான்.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா தான் வருது. ரேஷனில் நாலு பாக்கெட் மாவு கொடுத்தாவே நாட்டை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு ஓடிடுவானுங்க. ஆர்மியோட எனர்ஜி எதுக்கு வீணாக்கிட்டு அரை கிலோ மாவு பாக்கெட்டில் பஞ்சாயத்து முடிச்சிடலாம் போலயே.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.